நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் ஸ்ரீபான்கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நேன் ஷீபான் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் நண்பர்களே இப்போ நம்ம கூடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரேட்டு வந்து ரொம்ப ஹெவியாக சொன்னாங்க ஓரளவுக்கு ரேட்டு தான் இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டைம் இப்போ ஒரு ஒன்பதரை மணி ஆச்சு இந்த டைம் பார்த்திங்கன்னா இன்னும் கூட நிறைய பேட்சிங் இன்றைக்கி நின்று இருக்குது பன்னெண்டுரூவா பதிமூணுரூவா இந்த ரேஞ்சில் எல்லாமே குட்டிங்க இருக்குது அதாவது ஜோடி பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது இந்த குட்டிகள் எல்லாமே வந்து இன்னுமே நிற்கிது இது எல்லாமே ஒங்கோல் குட்டிகள் தான் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிது குட்டிகள் எல்லாமே ஒரு பதினஞ்சு கிலோ பதினாலு கிலோ அந்த தரத்தில் இருக்கக்கூடிய குட்டிகள் இந்த குட்டிகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் பதிமூணாயிரத்துக்கு கேட்டுருக்குறாங்க எல்லாமே பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய குட்டிகள் பதினாறு பதினேழு அந்த மாதிரி குட்டிகள் குட்டி நிற்கிறதுனால அந்த ரேட்டு கேட்குறாங்க பத்து ஏழு சேர்த்து ஏ ஏன் இப்போது வியாபாரம் டெல்லேனா எட்டணு இந்த ஐப்போ இந்தி கதை பெட்டுக்கொண்டாரா అది రైటే మీది మీద అయిపోయింది పెద్ద పెద్ద పిల్లలు పెద్ద పిల్లలు కొంచెం పోయినాయి ఈ వచ్చేసినట్టు పెద్దవి అయిపోయినాయి చిన్నవి మాత్రం అప్పుడు ఆడ ఎత్తిందే మేలు కదా ఇచ్చినామండి పెద్ద నిలిపినాము చిన్నదని ఎత్తినాము పొమ్ము కొట్టిన పెద్ద ఇరవై ఐదు కిలో పిల్లలు అంతా ఉన్నాయా ఈ పోతే వ్యాపారం పొదువుగా బాగా ఎట్టుండింది ఇప్పుడు చిన్నపిల్లలు నిలిచిపోయినాయి ఢిల్లీ అయింది ఈ పిల్లలు ఎంత వస్తే ఇస్తారా పద పదిహేను వేలు పద్నాలుగు వేలు చెప్తున్నారు అడిగేది ఎంత అడుగుతున్నారా పదమూడు పదమూడున్నరకు అడుగుతున్నారు ఇవి కూడా అయిపోయినాయా ఇప్పుడు ఆ పిల్లలు మాత్రమే ఇచ్చిందా బండ్లు లేక్ ఆ బిల్లులు ఎంత కమ్మినయ్యా ఇవి ఎంత ఇస్తావా పద్నాలుగు వేలకి వస్తా ఇవి ఎంతకు ఎత్తినారిన అయ్యా ఎంతకు ఎత్తినారా రేటు నీ వీడియో కోసం అడవుతుండ మీరు తీసినారే కొన్నారా ఎంతకు పండినా ఎంత ఎందుకు బండినా అయ్యా பன்னெண்டு வேல் ஜத்தா இது கடை அவங்க சொன்னது சும்மா இதில் வந்து உள்ளே ஏதாவது போட்டாங்களா என்னன்னு தெரில பதினேழுக்கு இது வந்து பன்னெண்டாயிரம் ஜோடின்னு எடுத்தாங்க அதுவே வந்து கூடுதலாக தான் சொல்லியிருப்பாங்க பதினொன்றரை அந்த மாதிரி எடுத்துருக்கலாம் அந்த குட்டிகளை ரொம்ப பொடி குட்டி நீ குட்டி நிற்கிது அதனால் அந்த ரேட்டு இந்த குட்டி எல்லாமே கூட நிற்கிது எல்லாமே உங்கல் குட்டிகள் தான் ஜோடி வந்து பன்னெண்டு பதினொன்றரை பதிமூணு அந்த மாதிரி போயிட்டுருக்கு குட்டிகள் எல்லாமே ఇబ్బంది వ్యాపారం బాగా డల్లేనా ఎందుకు వస్తువునా ఫైన పన్నెండు వేలు ఇస్తే ఇచ్చేస్తావు ఎన్ని పిల్లలు మొత్తం ఉన్నాయా సరే ఎవరినడితే మాట్లాడచ్చా అంతేనా ఫైనలా సరే ఎవరిన అడిగితే మాట్లాడచ్చా ఫైనల్ అంతేనా మాట్లాడు చెప్పారు ఎవరు ఉండే నాతో కూడా ఎవరులే లే ఎవరినన్నా ఫోన్ చేసి అడిగి చూస్తాం ఏం చెప్తారని ఫైనల్ రేట్ చెప్పినావు వంద రెండు వందలు అంటావా మాట్లాడాలంటే మాట్లాడతాం వాళ్ళు ఏం చెప్తారు దాన్ని బట్టి ఫైనల్ రేట్ ఈ పెద్ద ఇచ్చేసినారు ఇప్పుడు ఉండేటి పదహారు వేల ఐదు వందలు చెప్తున్నారు అంతా వస్తుంది నువ్వు కూడా వస్తావు ఏ ఈ ఇపోతే మీ వ్యాపారం ఏం డల్ అయినా చేం పెద్ద పెద్ద పిల్లలు బాగా అమ్మినాయి చెప్తున్నారు బేర మాట్లాడచ్చు ஒரு சொல்ற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் வியாபாரம் ஆச்சு சின்னது கொஞ்சம் நிற்கிது ஏன்னா பக்ரீத் கிட்ட வர்றதுனால எல்லாமே பெரிய சைஸ் எடுக்கிறாங்க சின்ன சைஸ் குட்டிகள் எல்லாமே நிற்கிது பெரிய குட்டிகள் கூட பார்த்தீங்கன்னா நின்று இருக்குது நிறைய இது ஒரு பேட்ச் இருக்கு ఎట్ ఉంది పర్వాలేదా పిల్లలు ఇంకా నిల్చున్నాయా ఎక్కువ వచ్చినాయి పిల్లలు ఎక్కువ వచ్చినాయి వ్యాపారం జరిగినా కూడా పిల్లలు ఎక్కువ వచ్చినాయి దానివల్ల నిల్చుంది పెద్ద கது சைஸில் ஒன்று நினச்சுண்டாய் இப்போ சென்னையிலன்னு கொஞ்சம் நினச்சுண்டாயே அவர் என்ன சொல்கிறாருன்னா வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா தான் ஆச்சு ஆனால் குட்டிகள் நிறைய வந்தது பெரிய சைஸ்ல இருந்தாலும் சரி சின்னதுலேருந்தாலும் சரி குட்டிகள் நிறைய வந்தது அதனால் கொஞ்சம் நிற்கிது வியாபாரம் ஓரளவுக்கு நல்லா தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு పదహైదు వేలు మాట్లాడితే వేరే తగ్గవచ్చు జత ఎంత చెప్పినారు మొత్తంగా ఫైనల్ ఫైనల్ జత ఎంత చెప్తారు పదహారున్నర వస్తే ఇచ్చేస్తారు ఇపోతే వ్యాపారం எ ஏன் சென்னார் பைனலா ஆ பன்னெண்டு வையா இது எல்லாமே பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க வியாபாரம் கொஞ்சம் டல்லுன்னு சொல்கிறாங்க நின்று இருக்குது குத்திங்க பிள்ளல் ஜாஸ்தி வச்சுனா வியாபாரம் ஐந்து நிகழ இது எல்லாமே கூட நின்று இருக்குது எல்லாமே தான் பன்னெண்டு பதிமூணு இது எதுவும் எதுவும் போட்டுக்கிறாங்க இது அமேஷனரா మార్క్ చేస్తున్నారు అది పెయింట్ వేస్తున్నారు ఎంతగా అయినా ఎంతకు బనా అయ్యా ఎంత కొన్నారు కొన్నారయ్యా ఎంత కొన్నారా ఎంత బండి ఎన్న చెప్పు వీడియో పన్నెండు వేలు చెప్తా పర్వాలే నిలిచినాయి కాబట్టి ఆ రేటు పిల్లలు నిల్చున్నాయి కాబట్టి ఆ రేటు ఇచ్చినారు అంతే குட் ஜோடி பன்னெண்டாயிரரூவாயின் ஒரு குட்டி ரூபா வருது குட்டி நின்னுக்குதுனால கொஞ்சம் சின்ன குட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே கூட நெல்லூர் குட்டிகள் தான் நிற்கிது இது எல்லாமே நெல்லூர் குட்டிகள் தான் டைம் பத்துக்கு மேலே ஆகிடுச்சு ஆனால் இன்னும் நிற்கிது இதெல்லாம் வெள்ளாடு ஏரியா வெள்ளாடு அங்கே அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் நிற்கிது இதெல்லாம் காலி ஆகிட்ருக்கு ஜென்ரலாக சந்தா நிலவரம் பற்றியும் மிச்சம் இருந்த குட்டிகளை பற்றின வீடியோவும் போட்டிருக்கேன் நேற்றுக்கு பார்த்திங்கன்னா நம்ம உங்கள் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் போய்ட்டு ஒரு எழுபது குட்டி எடுத்து கொடுத்தோம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அனுப்பினோம் அதுக்கப்புறம் சந்தையிலையும் கொஞ்சம் குட்டிகளை எடுத்துருக்கோம் அதை பற்றின வீடியோ நான் தனியாக போடுறேன் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றது எனேபிள் பண்ணிங்க அப்போ தான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் டிடி கடல் ஃபீடு தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு நாளுமே டிடி கேடல் ஃபீடு புக் பண்ணிவிட்டு தான் இருக்கிறோம் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா கர்நாடகா பாண்டிச்சேரி ஆந்திரான்னு சொல்லிட்டு நிறைய இடங்களுக்கு நம்ம டிடி கேடல் ஃபீடு போய்ட்டுருக்கு இது வரைக்கும் நிற்கிது இது எல்லாமே ஏன் செப்பினார் ரேட்டியா பதினாரா பதாது தெலசுங்களா எல்லாமே பெட்டை குட்டிங்க கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருக்கு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருபது கிலோ வர்ற குட்டி எல்லாமே இதில் இருக்கு ஜோடி ஜேத்தா எந்தா